எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சமையலறையில் மகாலட்சுமியுடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வைத்தால் பணம் வைக்க இடம் தேடுவீங்க. வீண் விரய செலவு இருக்காது, சேமிப்பு உயரும், கடன் அடையும், இரவு நேரத்தில் வையுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில் நம்மளுக்கு ஞாபகம் வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல மகாலட்சுமி தான். மகாலட்சுமிக்கு நம்ம என்னென்ன நம்ம கைகளால் என்னென்ன முடியுமோ நம்ம வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி பூஜை பண்ணுவோம், மகாலட்சுமி மலர் வைப்போம். தாமரை பூ கிடச்சிச்சின்னா முடிஞ்ச அளவுக்கு மகாலட்சுமிக்கு படத்தில் சூட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த தாமரை தண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தண்டை ரெண்டு ரெண்டாக உடச்சிங்கன்னா, மூணா நாலாக உடைச்சோம்னா அதுலேருந்து ஒரு நாறு மாதிரி வரும். அந்த நாரை எடுத்து தீபம் ஏற்றும் பொழுது அந்த திரி கூட சேர்த்து போட்டு தீபம் ஏற்றுனீங்கன்னா அந்த வீட்டில் வறட்சி, பண வறட்சி, பணத்துக்கு கஷ்டம், பிடிச்சிக்கோ கடிச்சிக்கோன்னு இல்லாமல் கடன் அடையும், இது எல்லாமே அந்த தாமரைத்தண்டு திரி மூலியமாக நம்மளுக்கு நல்லது நடக்கும். அதை விட இன்னொரு விஷயம் செய்யலாம். அது என்னென்னா, தாமரை விதை இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம கடையில் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. அந்த நாட்டு ம அந்த விதையை வந்து ம தாமரை விதையை விளக்கில் போட்டு ஏற்றுங்க, சகல ஐஸ்வர்யமும் பெருகும். அந்த தரித்திரமான ஒரு நிலை எங்கள் வீட்டில் இருக்குதுமா, வறுமையான ஒரு நிலை வாழ்ந்துட்டு இருக்கிறோமா அப்படின்றவங்க இந்த தாமரை விதையை போட்டு விளக்கேற்றுங்க. சரி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறது, அம்மனை சாமி கும்பிடுறது, அம்மன் கோவிலுக்கு போகிறது, வாசப்பல்ல நில வாசப்பல்ல பொட்டு வைக்கிறது, இது எல்லாமே நான் நிறைவாக செஞ்சிட்டோம். இப்போ நான் பொழுது போய் இரவு நேரத்தை ஏதோ செய்ய சொல்கிறீங்களா, மகாலட்சுமியோட இதையும் சேர்த்து வையுங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு, சமையலறையில் நான் மகாலட்சுமி படம் வச்சு இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு நம்ம சமையலறையில் இருக்கிற அத்தனை பொருள்களுமே மகாலட்சுமி வசிக்கிற பொருள்கள் தான். முதல்ல இருந்து நீங்கள் எடுத்துக்கோங்களேன், துவரம்பருப்புலேருந்து எடுத்துக்கிட்டாலே சமையலறையில் நம்ம எந்த பொருளை தொட்டாலும் மகாலட்சுமி வாசம் பண்ணுறது தான். அதற்காக தான் மகாலட்சுமி வாசம் பண்ணுறது நெய்யை சமையலறையில் எப்பவுமே நம்ம வீட்டில் வச்சுக்கணும். சரி, இதெல்லாம் செய்கிறோம். முதல்ல நம்மளுக்கு ஞாபகம் வருது மகாலட்சுமின்னு ஞாபகம் வருது எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. அந்த கல்லுப்பு கூட இந்த ஒரு பொருளை இன்னைக்கு இரவு பெண்கள் கைகளால் உங்கள் நீங்கள் அதை மறைச்சி வைங்க. இதை நீங்கள் என் ஆல்ரெடி எல்லாருமே இதை போட்டுட்டாங்கம்மான்னு நினச்சா கூட, வீடியோ சொல்லிட்டாங்கம்மான்னு நினச்சா கூட, இப்போ இதை நான் உங்களுக்கு ஞாபகம் உறுத்துறதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். இது என்னென்னா, விரலி மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அந்த விரலி மஞ்சள் ஒன்று எடுத்து, அது என்ன ம விரலி மஞ்சள் எப்பவுமே மகாலட்சுமி வசிக்கிற ஒரு பொருள், மகாலட்சுமி அம்சம் நிறைந்த ஒரு பொருள் விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சளை மாங்கல்யத்துக்கு பதில் விரலி மஞ்சளை கட்டிக்கிட்டு கூட மா மாங்கல்யம் கட்டுறதுக்கு மாங்கல்யம் வாங்க முடியாதவங்க விரலி மஞ்சளையே மாங்கல்யமாக கட்டுறது உண்டு இல்லைங்களா? அவ்வளோ ஐஸ்வர்யமான ஒரு பொருளை நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கல்லுப்புக்குள்ளே ஒளிச்சு வைக்கணும். மறைத்து நீங்கள் உள்ளே வச்சு அதுக்கு மேலே உப்பை மூடிடுங்க. இப்போ இது இரவு நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கி சில பேருக்கு மாதவிடாய் சமயமாக இருக்கும். இப்போ எனக்கு நான் வீடியோ போடும் போதே பிள்ளைங்க கேட்பீங்க, இன்றைக்கி எனக்கு மாதவிடாய்மா, நான் இன்றைக்கி செய்யலாமான்னு. இன்றைக்கி செய்ய வேண்டாம். அப்படி உங்களுக்கு மாதவிடாய் இருந்தால் முடித்து தலை குளிச்சுட்டு என்றைக்கு நீங்கள் சுத்தமாகறீங்களோ அன்னைக்கு நீங்கள் அந்த கல்லுப்பு கூட இந்த விரலி மஞ்சளை மறைச்சி வைங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த ம அதிலேருந்தே நீங்கள் சாப்பாட்டுக்கு சமையலுக்கெல்லாம் அந்த கல்லுப்பை எடுத்தே சமையலுக்கு புளி ஊற வைக்கும் போது எடுத்து போடுங்க. ஏன்னா அந்த ரெண்டும் சேர்ந்து வர்ற அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பணம் பெருகுவதை, நல்ல ஒரு வசதி வாய்ப்பு உண்டாவதை, த நீங்கள் என்ன ஒரு நீங்கள் நாம் என்ன ஒரு பண்ணோம் அப்படின்ற இந்த விஷயத்த நீங்கள் மனசோட நீங்கள் செஞ்சுருக்கிறீங்கன்னா, உங்களை வேண்டுதல் ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுருக்கிறீங்கன்னா இது யார்கிட்டேயும் சொல்லாதீங்க. இந்த மஞ்சளை நான் இங்கே ஒளிச்சு வைக்க சொன்னாங்க. இப்போ இந்த வீடியோ வேணால் ஷேர் பண்ணி விடலாம் நீங்கள் யாருக்காச்சும். ஆனால் நீங்களாக போய் நான் இதை செஞ்சேன், உங்கள் அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி தான், அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி தான், இந்த விஷயத்த சொல்லாதீங்க. இதை ஒளிச்சு வைக்கிறது மூலியமாக வீண் விரைய செலவு வராது, வீட்டுக்கு மங்களகரம் பெருகும், நல்லதே நடக்கும், கடன் அடையும், பணம் சேரும். அப்போ நீங்கள் இதை மஞ்சளை மலை வ மறைச்சி வச்சுட்டு எப்போம்மா இதை எடுக்கலாம் இந்த மஞ்சளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரம் அப்படியே இருக்கட்டும். அந்த மஞ்சளை திரும்பவும் நீங்கள் எடுத்து நீங்கள் வ லைட்டாக காய வச்சு மிளகாத்தூள் அரைக்கும் போது கூட மிளகா கூட அரை போட்டு அரைச்சிக்கலாம். அந்த மஞ்சளை வந்து அது இருக்கும் போதே சமையலுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.